உங்கள் பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
Kumbakonam மாநகரில் பிரசித்தி பெற்ற 2000 ஆண்டுகள் பழமையான ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா நேரில் பார்க்க இயலாதவர்கள் கண்டு தரிசிக்க Temple City News சேனலில் வழங்குவோர் ஆசியான பேங்க், ஈஸியான பேங்க், சிட்டி யூனியன் பேங்க்.
டி. சிதம்பரநாதன், அறங்காவலர், ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவில், சீதாராமர் நிவாஸ். ராணி தனபாலன், அறங்காவலர், ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவில் மற்றும் டி. சுவாமிநாதன்.
2000 ஆண்டுகள் பழமையான கும்பகோணம் ஆதிகும்பேஸ்வரர் கோவிலில் தற்போது திருப்பணிகள் முடிந்து பூர்வாங்க பூஜைகள் தொடங்கியுள்ளது. டிசம்பர் 1ஆம் தேதி காலை 6 மணிக்கு மேல் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ள நிலையில் கும்பகோணம் ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவிலில் தினமும் காலை மற்றும் மாலை சிறப்பு யாக பூஜைகள் நடைபெற்று வருகிறது. யாக பூஜைகள் தொடங்கி நடைபெறும் இந்த பூர்வாங்க பூஜைகளில் கோயில் செயல் அலுவலர், அறங்காவலர், குழு தலைவர், அறங்காவலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கும்பேஸ்வரர் கோவிலின் சிறப்புகளை பக்தர்கள் சிலர் கூற இப்போது கேட்போம். ஹோட்டல் டெம்பிள் வியூ, கும்பேஸ்வரன் வடக்கு வீதி, கும்பகோணம்.
இந்த திருக்கோயிலில் வந்து நான் ரொம்ப பிரமிச்சது. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் இங்கே ரொம்ப வந்து தரிசனம் பண்ணது. அப்போ என்ன ரொம்ப பிரமிக்க வச்ச ஒரு விஷயம், அதாவது இந்த ஊருக்கு நாங்கள் வந்து முதல் மகாமத்தில் நாங்கள் வந்து படித்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, சுவாமி வந்து இங்கே அந்த அமிர்த கலசத்தை உடைச்சி அது வழிந்து 4 பக்கமும் போணுச்சு. அது எல்லாருக்கும் தெரிஞ்சது, 11 இடங்கள்ல அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து தேங்கின அந்த அமிர்தத்தை மண்ணோடு சேர்த்து அவரே இறைவனே இறைவனை படைத்தார். எவ்வளோ ஒரு நான் அந்த வயசுல ரொம்ப பிரமிச்ச ஒரு விஷயம், இறைவனே தன்னை செய்து கொண்டாரா அப்படின்னு நான் வாழ்க்கையில முத முத தெரிஞ்சுக்கிட்ட இந்த தலமா இது. இதோட இது நமக்கு இவ்வளோ நாள் தெரியாம இருந்திருக்கு. தாத்தா பாட்டியெல்லாம் அதை பத்தி சொல்லியிருக்காங்க. ஆனா இப்படி ஒரு விஷயம் ரகசியம் இருக்குங்கிறது நமக்கு தெரியலன்றது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் அறிந்து கொண்டது. இறைவன் வந்து தன்னைத்தானே ஒரு பூஜித்துக்கிட்டு இருக்காருன்னா அப்ப அது எவ்வளோ பெரிய ஸ்தலம் இது. இதை நம்ம வார்த்தைகளால சொல்ல முடியாது. இந்த ஒரு விஷயமே போதும் நமக்கு எடுத்துக்காட்டு.
Kudanthai Sukumaran, Rajeswari, Balu தெரு, Kumbakonam.
A Ravichandran, Lakshmi agencies, Irattaikili Theeppetti, Kumbakonam. K Sivakumar, Sri Mangalavilas Santhanamman Pooja store, Kumbakonam. பொறியாளர் V Sivakumar, Vanadurai, Kumbakonam. Doctor T S Shanthi, KRG nursing home, Kumbakonam. Nadar press, Nageswarar கோவில் தெற்கு வீதி, கும்பகோணம்.
ரேவதி மற்றும் ஸ்ரீ மங்கள லலிதா மண்டலி, கும்பகோணம்.
ஆடுதுறை ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர் இமயவரம்பன்.
மகத்தின் தலை சிறந்த முதன்மையான தலமாக இத்தலம் விளங்குகிறது. வடமொழியிலே ஒரு ஸ்லோகம் உண்டு. அந்நியசேத்திரே கிருதம் பாவம் புண்ணியசேத்திரே வினஷ்யதி, புண்ணியசேத்திரே கிருதம் பாவம் வாரணாசி வினச்சியதி, வாரணாசி கிருதம் பாவம் கும்பகோணே வினச்சியதி, கும்பகோணே கிருதம் பாவம் கும்பகோணே வினச்சியதி. இதன் பொருள் எளிமையானது. மற்ற தலங்களிலே செய்யக்கூடிய பாவம் காசியிலே போகும், காசியிலே செய்த பாவம் கும்பகோணத்திலே போகும், கும்பகோணத்திலே செய்கின்ற பாவம் கும்பகோணத்திலே தீரும். அந்த அளவுக்கு மிக சிறப்பான ஸ்தலம் இது. அதற்கு காரணம் என்னென்றால் மகாமக தீர்த்தம். மகாமக தீர்த்தம் உருவாவதற்கு மூல காரணமாக விளங்கியது இந்த திருக்கோயிலாகும். இங்கு எழுந்தருளிக்கூடிய கும்பேஸ்வரர் கிராதமூர்த்தி ரூபமாக அமுத கும்பத்தை உடைத்து அதை சிவலிங்கமாக்கினார். அதில் விழுந்த அமுத கும்பமானது அமுதமானது மகாமக தீர்த்தமாகவும் பொற்றாமரை தீர்த்தமாகவும் விளங்கி கொண்டிருக்கிறது.
சிவபெருமானிடம் சென்று மக்கள் எல்லோரும் அவங்களுடைய பாவத்தை போக்க எங்களிடம் வந்து விமோச்சனம் பெறுகிறார்கள்.
சாமி.
நாங்கள் இந்த பாவத்தை எல்லாம் எங்கு சென்று விமோச்சனம் பெறுவது என்று கேட்கும்போது சிவபெருமான் சொன்னார், நீங்கள் கும்பகோணம் மகாமக சேத்திரத்தில் மகாமக குளத்தில் சென்று நீராடுங்கள், அங்குதான் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும் என்று சொன்னார். சிவபெருமானே சொல்லி அருளியதால் 9 நவ நதிகளும் காசி விஸ்வநாதர் கோயிலில் எழுந்தருளி மகாமக தீர்த்தத்தில் நீராடுவதாக ஐதீகம். ஒவ்வொரு மகம் மகாமகத்திலையும் அதே இது நம்ம கும்பேஸ்வரர் மங்களாம்பிகை சென்று தான் முதல் பூஜை நடந்து இந்த மகாமகம் துவக்கி வைக்கப்படும்.
நமஸ்காரம். உலக புகழ்பெற்ற மகாமகம் கும்பகோணத்தில் நடைபெறுகிறது. அந்த மகாமக பெருவிழாவின் நாயகனாம் ஸ்ரீ ஆதிகும்பேஸ்வரர் சுவாமி, அருள்மிகு மந்திரபீட்டேஸ்வரி மங்களாம்பிகா. ஆதிகும்பேஸ்வரர் அப்படின்னாலே ரொம்ப பிரசித்தமான ஒரு சுவாமி. மங்களாம்பா கேட்கவே வேண்டாம். மங்களத்தை எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய அம்பாள் மங்களாம்பிகை. இந்த திருக்கோவில்ல குரத்தீர்த்தம் அப்படின்னு ஒரு தீர்த்தம் இருக்கு. என்ன அப்படின்னா, காமதேனு தன்னுடைய பாப விமோசனம் அடைவதற்காக தன்னுடைய காலில் உள்ள குழம்புகளினால் இங்கு ஒரு தீர்த்தத்தை உருவாக்கி அந்த தீர்த்தத்தை கொண்டு இத்தலத்தில் உள்ள கும்பேஸ்வரருக்கும் மங்களாம்பிகைக்கும் அபிஷேகம் செய்ததாகவும், தன் மடியில் இருந்து சொரியும் பாலில் ஏற்படக்கூடிய வெண்ணெயை கொண்டு அருள்மிகு நவநீத விநாயகர் என்ற ஒரு சன்னதி இருக்கிறது. அந்த சன்னதியிலே அந்த நவநீத விநாயகருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபட்டு தன்னுடைய பாப விமோசனத்தை அடைந்ததாகவும் இந்த தல வரலாறு கூறுகிறது. பெருமைகள்லாம் பெருமை சேர்க்கும் விதமாக கும்பகோணத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கும்பேஸ்வரரையும் மங்களாம்பாளையும் நாங்கள் தினம்தோறும் வழிபட்டு வாழ்வில் எல்லா நலன்களும் வளங்களும் கிடைக்கணும்னு பிரார்த்திச்சுட்டு இருக்கோம். உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் நல்லபடியா இருக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை நாங்க எங்க அம்பாள்கிட்ட டெய்லி பிரார்த்தனையோட வச்சுட்டு இருக்கோம். ஸ்ரீ மங்களலலிதா மண்டலி, கும்பகோணம்.
இன்னும் உண்டு பல ரகசியங்கள். அடுத்த செய்திகளில் பார்ப்போம் விரிவாக. சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். அடுத்த செய்திகள் உடனுக்குடன்.